வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் பார்க்க வந்த தோட்டங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோடுங்க. இது மண் ரோடு. தார் ரோட்டுக்குங்க ஒரு 250 மீட்டர் இருக்குங்க. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், அந்த பச்சை கலர் வலை கட்டி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்துங்க நாம் பார்க்க வந்த தோட்டம். மொத்தம் வந்துங்க 1.5 ஏக்கராங்க. அது வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோட்டம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்கு. கேட்டுங்க பக்காவாக ஒர்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஒரு போருங்க, ஒரு ஈபி, அது போக வந்து ஒரு ஆள் தங்குற மாதிரி ஒரு சின்ன ஒரு ரூம் ஒன்று இருக்குதுங்க. அது போக தென்னங்கன்று ஒரு 25 தென்னை மரங்கன்று வச்சுருக்காங்க. நல்லா செம்மண்ணுங்க, நல்லா வந்து சமுக்கமான காடுங்க, நல்லா செவ்வக வடிவில் அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்குங்க. ஒரு சின்ன தோப்பு ஒன்று வாங்கலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்ற இடங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் குன்னத்தூருங்க. குன்னத்தூர்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 8 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.